வணக்கம் மக்களே, welcome back S V H S Samayal vlogs. எப்பவும் போல இல்லாம இன்னைக்கு சிக்கன் ஃப்ரை கொஞ்சம் டிஃபரெண்டா பண்ணிடலாமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒன்றரை கிலோ சிக்கன் வாஷ் பண்ணி வச்சிருக்காங்க. சின்னதா ஆறு துண்டு இஞ்சி போட்டுக்கலாங்க. இருபது பல் பூண்டு போட்டுக்கலாம். பத்து சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். அஞ்சு வரமிளகா, கொஞ்சமா கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சமா சோம்பு போட்டுக்கலாங்க. இப்ப இதை நம்ம மிக்சில அரைச்சிட்டு வந்துடலாம். இப்ப இதை நம்ம சிக்கன்ல போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். இது கூட ஒரு ஸ்பூன் சால்ட் போட்டுக்கலாம். ரெண்டு முட்டை எடுத்து வச்சிருக்கோங்க, அதை போட்டுடலாம். நாலு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃபிளவர் மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் தூள். அவ்வளவுதாங்க. இப்ப இதை நல்லா போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்ப இதுல ஒரு லெமனோட ஜூஸ் ஊத்திடலாங்க. ஜூஸ் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நாலு மணி நேரம் கழிச்சு பாக்கலாங்க. நல்லா ஊறிடுச்சு. நம்ம இதை பொரிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, சிக்கனை போட்டுடலாம். எல்லா பக்கமும் வேகிற மாதிரி நல்லா திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம். சிக்கன் நல்லா வெந்துருச்சு. நம்ம இதை எடுத்துடலாம். அவ்வளவுதாங்க. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, சூப்பரா ஒரு சிக்கன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நல்லா சாஃப்டா சூப்பரா வந்துட்டு இருக்கு. டேஸ்ட் பாத்துடலாங்க எப்படி இருக்குன்னுட்டு. சூப்பரா இருக்குங்க சிக்கன் டேஸ்ட். இதே மாதிரி உங்க வீட்டுல நீங்க ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.